இன்னும் ஒன்று இப்படி ஒன்று அப்படி எட்டை போடு. இன்னொரு குட்டி மாலுக்கு தனியாக போடு.
குட்டி மேல தனியாக போட்டுக்கலாமா?
பக்கமாக போட வேணாம், எட்டு எட்டு போடு. ஆ, அடுத்தது இலைய போடு. போடு.
வாங்கடா,
நாலு பேருக்கு போட்டிருக்கிறேன்.
வாங்கல. யாரு சாப்பிட்றீங்களா?
ம், போது விடு.
சாப்பிடுங்க.
போடு, அடுத்து தள்ளி தள்ளி
அடுத்தது டேய் போ
ஐ தள்ளி.
வெய்யி, தள்ளி தள்ளி வெய்யி.
ரோசிமா குட்டி பிள்ளை கொட்டிய முத.
ஆ வாடாமா, வாடா குந்தாணி வா.
ஆ போடு.
கருப்பனுக்கு வா, வாடா.
ம், ஏய் பாரு, எத் பாப்பா எத்தனை இடத்துல போய் சாப்பிட்றா.
ம் சாப்பிட்டு
ம், குட்டிக்கு போட்டுரு. ம்
இன்னொன்று வரணுமே. பாமா பா.
ம் அவளுக்கு அவளுக்கு அந்தாண்ட திட்டுக்கிட்டு போடு. அந்த திட்டுக்கிட்டு போடு. ஒரு இலை
அவனு வாடா நந்தி பா பா.
அப்படியே அங்கே இழுத்து விடுமா.
வச்சிரு. அடுத்தது இவளுக்கு எல்லா இடம் போயிட்டு போயிட்டு இருப்பா. ஆ, இவளுக்கு எடுத்து வச்சிரு.
அவளுக்கு
ஆ, இந்த அவ்வளோ அவரா பாரு, அவளுக்கு கொடு.
இந்தாடா நந்தி.
சரி, இப்போ என்ன ஆச்சு? எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டே சந்தோஷமா?
எல்லாருக்கும் சந்தோஷம்.
Very good. எல்லா பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க பாருங்க, ரெண்டு நாலு எத்தனை இருக்கு? அஞ்சு. இன்னொரு உருப்படி எங்க?
இன்னொன்று தான் இல்லை இல்லை.
ஓ போயிட்டா. ஆ சரி பரவாயில்ல, போன போகிறா.
ம் ம் சரி, இது வைக்கலாம்.
இப்போ சாப்பாடு கொடுத்துருக்குறீங்க. இது என்ன? சிக்கன் குருமா.
சிக்கன் குருமா. ஆ இந்த அப்படி பாடிம்மா.
ஆ, பிள்ளைக்கு முதல்ல தட்டத்தில் வைமா, பொட்டை பிள்ளை கொடுமா முத.
ஆ ஆ
ஆ
இந்தடா
ஆ
இந்தடா இந்தடா பா
ஆ
பாடிம்மா பா.
ம் தட்டில் வச்சிரு.
அது கொஞ்சம் பயப்படுங்கக்கா. ஆ
ம் தட்டை அவளுக்கு இன்னும் இழுத்து வை கார் பக்கத்தில்.
குண்டாலையில் இலை இலையிலே
ம்
அவன் கல் எடுத்து போடுவான் மண்டையில.
அதுக்கு அவ அப்புறம் முட்டை வச்சு
அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆ அவள் முட்டை மெதுவாக தான் சாப்பிடுவா. உடனே எடுத்ததுமே சாப்பிட மாட்டான். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டையை சாப்பிடுவா. யார் யாரெல்லாம் முட்டையை சீக்கிரம் சாப்பிட்டாங்கன்னு பாரு சாமி. கருப்புன்னு பாருங்க, முட்டையை சாப்பிடல பத்தியா? சாப்பாடை சாப்பிட்டுட்டு முட்டையை சாப்பிட்டுக்கலாம்.
இவங்க ரெண்டு பேரும் தான், அவங்க மூணு.
இவங்க ரெண்டு பேரும் சீனியருங்க. சீனியராக இருந்தாலும் ரொம்ப புத்திசாலிங்க. கருப்பனும் குந்தாணியும் புத்திசாலிங்க அவங்க ரெண்டு பேரும்.
சரி,
ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கரண்டி வந்து சிக்கன் கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு. ஆட்டுக்கால் சூப்பு ஊற்றிட்டீங்களா இதுலையே? ம் ஆ போதும்.
ஆ எல்லாம் ஊற்றியாச்சு.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. மெதுவாக அது மென்று சாப்பிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக வைமா. ஆ போட்டோம்.
ம் சாப்பிடு. வாடம்மா வாடா
ம் நந்தி கொஞ்சம் வைங்க. ஆ ம்
வா வாடா.
ம் அவனுக்கு கற்பனை தள்ளி வைப்போம்.
அவனுக்கு பல்லு பத்தாது.
பல்லு கட்டிடலாமா அவனுக்கு? கொஞ்சமா போடுமா, அவனுக்கு மட்டும் எச்சா போடுற.
கீழே விழுந்துருச்சு எடுக்கும்போது.
ஆ இப்போ இதில் யார் நான் சீக்கிரமாக சாப்பிட்டேன் தெரியுமா? குந்தாணி மட்டும்தான் சீக்கிரம் சாப்பிட்டுக்கிட்டான்.
முட்டையை தொடல, முட்டையை தொடல, சிக்கனுக்கு சூடெல்லாம் ஆறு விட்டுட்டு.
சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன் முட்டை.
முட்டை மெதுவாக கடிச்சு தான் சாப்பிடுவேன் முழுசு. முட்டை ரொம்ப சூடாக இருக்குதா?
இல்லையே, எல்லாம் ஆறு. ஒருவேளை சூடாக இருக்குதா என்னவோ.
ஆ
சூடாக தான் இருக்கு, முழுங்கிட்டா வரும்.
முழுங்கிட்டா கடைசியா. போங்கடா, அவன் தொந்தரவே தாங்காதுன்னு. குட்டி மாலை பாரு என்ன பண்ணுறான்னு பாரு. ஆ விவரமாக கறியை மட்டும் முட்டையை மட்டும் சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். சாப்பிடுங்கடா சாப்பாடை.
அதுக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சுது.
ம் சாப்பிட்டு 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 மெதுவாக சாப்பிட்டு ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாசத்துல ஒரு நாளைக்குனாச்சு இந்த மாதிரி வந்து நம்மளுடைய செல்ல குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி உணவு அளிங்க.
ஒரு நாள் ஆ வாரம் வாரம்.
நமக்கு எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குங்க. இதனால் வந்து என்ன நமக்கு நன்மை கிடைக்குது, நமக்கு உடலுக்கு ஆரோக்கியம் என்ன கிடைக்குதுன்னு வந்து இதை வந்து உணர்ந்தால் தான் தெரியுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா பிபி சுகர்ன்றதே வராதுங்க. இந்த மாதிரி விலங்குகளாட வந்து நம்ம ஒன்றி போகணும். மனிதர்களை விட விலங்குகளாட வந்து விலங்குகள், பறவைகள், நிறைய வாயில்லாத பூச்சிகள் இதாட நீ வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணோம்னா நமக்கு உடலுக்கு ஆரோக்கியங்க. நிறைய மனநிலை பாதிக்காதுங்க, நரம்பு தளர்ச்சி வராது, நிறைய விஷயங்கள் பிபி வராது, உடல் சோர்வு வராது, மைண்டுக்கு பிரச்சனை வராது, ஹார்ட்டுக்கு பிரச்சனை வராது. இது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதுங்களும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, நம்மளும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. மாசத்துல ஒரு நாளைக்கு நம்மளால மு இயன்ற அளவுக்குங்க, நம்ம ஒரு பெரிய விஷயமா சொல்லலை, நம்ம சாப்பிடக்கூடிய உணவை இதுங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கிறோம்னா இது ஒரு பெரிய விஷயங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனநிலை இருக்கும், ஒரு பக்குவம் இருக்கும். அப்போ என்ன ஒரு ஃபேமிலியே வந்து இந்த மாதிரி வாயிலா ஜீவங்களுக்கு வந்து உணவு அளிக்கணுன்ற ஒருத்தர் வந்து பெரிய விஷயங்க. இப்போ நாங்கள் நாளடைவில் பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, உறவினர் மட்டும் இல்லை, சொந்த பந்தங்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுங்களோட வந்து ஒன்றி தான் வாழ்வோம். இந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி வச்சுக்குவோம். இது பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி தான் இருக்கும். அவனும் அதே மாதிரி எல்லாருமே பேசுவாங்கன்னு வச்சுங்களேன். ரொம்ப அவனும் அந்நியமாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாதத்தில் ஒரு முறை கம்பல்சரி ஒரு முறை இதுங்களுக்கு வந்து உணவு கொடுப்போம், குளிக்க வைப்போம். சாப்பாடு வந்து ரெண்டு வேளை கம்பல்சரி, ரெண்டு வேளை என்ன சாப்பாடாக இருந்தாலும் சரி நாங்கள் சாப்பிடக்கூடிய உணவு மட்டும்தான் இதுக்கு போடுவோம். இன்றைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய பீட்டினா எங்கள் வீட்டில் வந்து மாமிஷமே கிடையாதுங்க.
ஏய் வா வாமா.
சாப்பிட்றதில்ல, நாங்கள் யாரும் சாப்பிட்றதில்ல.
குட்டிமா
இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான். எங்கள் வீட்டில் இன்றைக்கி டைம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வீட்டு வேலை எந்த வேலையும் செய்யலை. இதே ஒரு வேலை தான், இவனுங்களுக்காக ஒரு வேலை தான் வச்சுங்களேன். இதான் ஒரு செல்ல பிள்ளை. யாருக்குன்னா வேணும்னா கே கேளுங்க, கண்டிப்பாக இந்த செல்ல பிள்ளையை கொடுத்துட்றோம். ஏன்னா எங்களுக்கு இன்னும் நிறையா இருக்குங்க.
ஆப்ரேஷன் பண்ண
நாங்கள் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணும்போது அங்கே ஒரு நாலு இன்னும் நாலஞ்சு நாய்கள் இருக்குங்க. இன்னும் வந்து கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு நாய் இருக்குங்க. நிறைய இருக்குங்க. ஏன்னா மக்கள் கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுங்க. இதெல்லாம் வயசாயிடுச்சு, யாருன்னா இதை வாங்கி மாட்டாங்க. இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணியாச்சுங்க.
அதுக்கு ஒன்று மட்டும் இன்னும் ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் இருக்குங்க. ஏன்னா அதை கையிலேயே தொட முடியாதுங்க. ஏப்பா போய் சாப்பிடு, சரி சாப்பிடு. அதனால் வந்து இதுக்கு மட்டும்தான் பண்ணுவோம். இதையும் ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். உங்களுக்கு யாருன்னா தேவைன்னா கண்டிப்பாக கேளுங்க. இதை வந்து ஆப்ரேஷன் ஒரு மூவாயிரரூவா செலவாகும். ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். இது மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி போகாததை நம்ம வீட்டிலேயே வளர்ந்துட்டுருக்கோம். என்னப்பா சீச்சி வருமா? அம்மா இவளுக்கு இவ்வளோ ஒரு கொஞ்சம் ஒன்று கொடுத்துருங்களேன், சீச்சி கொஞ்சம் கொடுத்துருங்களேன் கேட்குறா. ஆ போ சாப்பிடு சாப்பிடுங்க.
சாப்பாடு சாப்பிடலாம்ல.
சரி கொடுத்துருங்க, சாப்பிட்டோம். டேய் நீ போடா.
ஓ, க- கரு கருப்புன்னு கொஞ்சம் வை.
கருப்புன்னு அவன் பல்லு இல்லாத எனக்கு ஈரலாக கொடுமா, ரெண்டு ஈரலாக போடு. ஆ போதும் விட்டுருமா.
வாடா இங்க குந்தாணி பா,
ஆ போ போ போய் சாப்பிட்டு போ. அப்படி போ, போய் சாப்பிட்டுக்கோ.
குந்தாணி எடுத்துக்கோ. மாமா
அட இங்க இருக்கு பாரு.
இவ்வளோ பெரிய இதுடா. ம் எடுத்து காட்டுறேன், எடுத்து காட்டுறேன் தம்பி.
நந்தி
இந்த இங்க பா, இங்க வா.
விட மாட்டானுங்க, நான் தான் கொடுக்கணுங்க.
போயிட்டானா? போடா.
ம் குடுசாமி குடுசாமி, இந்தடா இந்தடா. ம்
கறி கறி
அவ இலையில தான் சாப்பிடுவா.
ஆடா பா பாருங்க, இந்த எச்ச எச்சே வந்து சாப்பிட மாட்டாளுங்களா. இந்தா இந்தாம்மா
அவளுக்கு தனியாக வைமா, அவள் இலையில தான் சாப்பிடுவாளாம்.
பாருங்க, எச்ச எச்ச வேணாங்களா பாருங்க.
சண்டை வந்து சரி அவ்வளோ.
இதுக்குள்ளார ஒரு இது பாருங்க. அவ இலையிலே போட்டுருமா.
சரி பா, நீ எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ.
இந்தா இந்தா உன்னோடது குட்டிமா, இந்தா பாருமா.
அவ்வளோதான், சாப்பிட்டு தூங்குங்க இன்னைக்கு. இல்லை வேலை ஓவர்.
ம் கொடுத்துரு கொடுத்துரு, எல்லாத்துக்கும் கொடுத்துரு, அவ்வளோதான், மறுபடியெல்லாம் கிடையாது. ஆ அதை வச்சு சாயங்காலம் கொஞ்சம் கொடுத்துறியா? இருமா கொஞ்சம் வச்சிருமா, சாயங்காலம்
நை
ஆ
கொஞ்சம் தூங்கிட்டு பின்ன நைட்டு.
நைட்டு போட்டுரு.
நைட்டுக்கு போட்டுக்கலாம் சாப்பாடு போட்டு.
ஆ ம் இன்னும் பாருங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. எப்படியுமே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா?
அங்கே போகிறதா இருந்தால் கூட அந்த
நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு காரம் உப்புலாம் டேஸ்ட்லாம் பார்த்துட்டீங்களா? நல்லா வாசனை மூலமாக பார்த்தீங்களா?
டேஸ்ட் தான் பார்க்கறது இல்லையா, அப்படியே வாசனை வந்துருச்சுன்ட்டான் மகன்.
பார்க்காம பார்க்காமையே நம்மளுடைய சுவையை சுவையை வச்சு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரியே இருக்கணும் இவனுங்களுக்கு. உங்களுக்கு இதெல்லாம் செய்கிறதுனால எதுனா சிரமம் இருந்ததுங்களா இவனுங்களும் அஞ்சு ஆறு உருப்படிங்களை செய்கிறதுக்கு?
பிள்ளைங்களுக்கு செய்யறதுக்கு போய் என்ன சிரமம் இருக்குதுங்க?
ஆ
பிள்ளைங்களுக்கு செய்யறத விட இல்லை, என் மகனுக்கு செய்யறனோ இல்லையா, அதுங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆமாம், இந்த மாதிரி கண்டிப்பாக இது மாதிரி செலிப்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். எங்கள் பாப்பாவை பாருங்கள் எப்படி குந்த வச்சு உட்காந்து தண்ணி குடிக்கிறா பாருங்க. குட்டிமா குட்டிமா என்னடா தண்ணி அப்படி குடிக்கிறீங்க?
தண்ணி காரமாக்குதான், காரெல்லாம் கம்மியாக தான் போட்டுச்சுங்க.
ம் பரவாயில்ல, ரைட் ரைட் ரைட், சாப்பிட்டுங்க.
சீச்சே வேணுமா, வேற எதுவும் வேணாங்களா?
போதுமா சாமி உங்களுக்குலாம்? ஏ பாருங்க, இவ்வளோதாங்க ஒரு கொஞ்சமான உணவு தாங்க.
ஆ
ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இதுங்க எடுத்துக்காது. சாப்பாடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி சாதம் தான் எடுத்துக்குவேன். அவ்வளோ சீக்கிரமாக பாரு மாமிஸ்னா பான்னு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க நாய், எலும்புனா நிறைய சாப்பிடணும், அப்படிலாம் கிடையாதுங்க. இதுங்களுக்கு ஒரு ஆசை, அவ்வளோதான் விஷயம். ஒரு கொஞ்சம் பாரு, முன்ன பின்ன உங்களுக்கு முன்னாலே பா எவ்வளோ சாப்பாடு போட்டுருவோம், ரெண்டு கரண்டிக்கு சாப்பாடு இருக்காது. மாமிசங்கிற ஒன்று சரியாக சாப்பிட்டுக்கல. இவ்வளோதான் இதோடைய இது, இதோடைய வாழ்வாதாரம் பாருங்க. டேய் இங்கே வா நந்திப்பா, டேய் வடங்க குந்தாணிங்க வாங்க வடா, எல்லாம் ஓடுறானுங்க பாருங்க.
தண்ணி குடிக்க போறாங்க.
அவ்வளோதான், எல்லாம் ஓடி போயிடுவானுங்க பாருங்க. ஒருத்தன் கார் செட்டுக்கு போயிட்டான், இவங்க படுத்துட்டு எல்லாம் போய் வெளியில் போய் அவங்க எங்கெங்கே படுக்கிறாங்க பாருங்க. தண்ணி ஊற்றி வச்சிருக்குங்க செடி கடியில், அது போய் படுத்துருக்குங்க.
தண்ணி வேணுமா? அதை வர வர
இந்த மாதிரி எல்லாம் செலிப்ரேட் பண்ணுங்க. ரொம்ப ஆயில் ஆரோக்கியமாக, மன தகரி இருக்க, உடல் சோர்வு வராது. மெயினான விஷயம் நமக்கு வந்து கோபம் வராதுங்க. இதுகளோட வந்து ஒன்றி பழகணும்னா கோபம் வராது, ரிலாக்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் இது மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் கொடுங்க, பார்ப்போம்.
இந்தாடா இங்க.
நன்றி, மீண்டும் நாளை சந்திப்போம்.